அடுத்து ஒன்பதில் சுக்கிரன்.
9ல இருக்கிறது திருக்கோணஸ்தானத்திலேயே ஒரு சுபகிரகம் இருக்கிறது அருமையான ஒரு விஷயங்கிற ஒரு அடிப்படையில சுக்கிரனே 9ஆம் இடத்துல இருக்கு நல்லது. அதே நட்பு வீட்டுல இருந்ததுன்னா ஒரு புதனோட வீட்லயோ ஒரு குருவோட வீட்டுல இருந்தாலும் தப்பு இல்லை. ஒரு நட்பு வீட்டுல இருக்கும் பொழுது உண்மையா நல்ல ஒரு மகர வீட்லயோ கும்ப வீட்லயோ அதுக்கு பிடித்த சனி புதனின் வீட்டுக்கும் பொழுது சுக்கிரன் வந்து டிஸ்டர்ப் ஆகாம உண்மையே நல்ல பலனை கொடுப்பார். அதே அவருக்கு பிடிக்காத செவ்வாய் வீடாகிய விருச்சிகம் மேஷத்துல இருக்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்ப்டா கொடுப்பார். அது வந்து என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறார், அந்த நட்சத்திராதிபதி எப்படி இருக்கிறார் வச்சுதான் தசாபுக்தியில் சொல்ல முடியும். பொதுவா நட்பு வீட்டுக்கு மேல இருக்கக்கூடிய எந்த கிரகமும் நல்ல பலனை கொடுப்பாருங்கிறதா கர்மா பிரகாரம் நம்ம எடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ 9ல இருக்கிற சுக்கிரன் அப்பாவுக்கு நல்ல விஷயம், நல்ல ஒரு சொல்லி பேர் சொல்லக்கூடிய ஒரு அப்பா, 9ஆம் வீட்டு அதிபதியும் நல்லா இருக்கும் பட்சத்துல இது நல்லா பொருந்தி வரும். 3ஆம் இடத்தை பார்ப்பதனால் இல்லற முயற்சி ஸ்தானம் நல்லா முயற்சி செய்யக்கூடிய அமைப்பாகவும், ஜாதகர் வந்து நல்லா ஒரு உத்வேகம் உள்ளவராகவும், இளைய சகோதர சகோதரி மூலமாக நல்ல ஒரு உறவு வரக்கூடிய நல்ல ஒரு பெனிஃபிட் வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஸோ அந்த பூர்வ புண்ணியம், அப்பா அப்பா வகையரா, அப்பா பாட்டனார், அதுல எல்லாம் கொஞ்சம் நல்லா பேர் சொன்ன அந்த ஊர்லயே அவங்க சொன்னா தெரியுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக குரு இருந்தா என்னத்த ஒரு அமைப்பு கொடுப்பாரோ அதுல பாதி அமைப்பு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு.
சூப்பருங்க.